manappatti முருகேசன்றது தொழில் வந்து பல வருடங்களாக செயல்பட்டுட்டு வர்றோம். அப்பா பேர் வந்து manappatti தொந்தி. அவர் வந்து அவருக்கு வந்து குரு வந்து வைரவன், மேலூரில் வைரவன். அவர்கிட்ட பழகி அவர் வந்து மேலூர் பகுதி வந்து பெரிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் நிறைந்த பகுதி. பல பழம்பெருமை வாய்ந்த மாணிக்கவேல் செட்டியார், சீனி செட்டியார், ஆட்டுக்குளம் உலகநாதபுரத்தில் செட்டியார்கள்லாம் வந்து அப்பாவோடைய கைப்போக்கமான சாப்பாடுக்கு வந்து ரொம்ப எல்லாருமே வந்து ரொம்ப ரசிகர்கள். அவர்கள் மூலமாக நான் அந்த தொழிலை வந்து ஊக்கப்படுத்தி பெரிய பெரிய விசேஷங்கள், ஃபங்க்ஷன், கல்யாணங்கள் அனைத்துக்கும் வந்து manappatti தொந்தி என்கிற செட்டு நேமில் பிரபலமாக செயல்படுத்திட்டு வந்தாங்க. அவருடைய வாரிசுகளான நாங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில வேலைகளையும் பார்த்துக்கிட்டு லீவு நாள் மற்ற வேலைகளையும் அவருக்கு உறுதுணையாக இருந்து அந்த தொழிலை தொடர்ந்து நடத்திட்டு வர்றோம். இப்போ வந்து manappatti சமையல்னால் சைவம் தான் அசைவம் தான் நல்லா இருக்கும்பாங்க. ஆனால் நாங்கள் வெஜ்ஜு ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப சிறப்பாக பண்ணுவோம். ஏன்னா செட்டிநாட்டு பலகார ஐட்டங்கள் அனைத்துமே செய்வோம். இன்றைய விசேஷத்தில் வந்து நேற்று இரவுலேருந்து நேற்று மதியம் லஞ்சிலேருந்து இன்னைக்கு மதியம் லஞ்ச் வரைக்கும் அசைவம் சைவம் எல்லாம் சேர்த்து ஒரு 15,000 பேருக்கு பண்ணிட்டு இருக்கோம். அசைவ ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம manappatti சுக்கான்றது நல்ல ஸ்பெஷல். அது அப்பாவுக்கு பேர் தொந்தி சுக்கா தான் அதுக்கு பேர். அது வந்து சுத்தமான நல்லெண்ணெயில் கறி வந்து நல்லா அலசிட்டு நல்ல சுத்தமான நல்லெண்ணெய், பூண்டு, இஞ்சி, பெப்பர்லாம் போட்டு நல்லா தண்ணி நல்லா விறகடுப்புலேயே நல்லா வேக வச்சு அதை பக்குவமாக எடுக்கிறதுக்கு பேர் தான் அந்த manappatti சுக்கா. நெய் விட்டு வெள்ளைப்பூடு இஞ்சிலாம் போட்டு பண்ணுறது. பிரியாணி வந்து மட்டன் பிரியாணி எத்தனாயிரம் பேருக்குனாலும் சிறப்பாக பண்ணுவோம்.
பச்சை மிளகாய், நறுக்குன தக்காளி, நறுக்குன வெங்காயம், பட்டை,
இஞ்சி, பூண்டு, புதினா,
மல்லி,
இது சீரகம், ஜீரகம், இது வெள்ளைப்பூண்டு, பூண்டு, இது
இது வெள்ளைப்பூடு பேஸ்ட், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்.
இது வெங்காயம், இது வந்து இஞ்சி வெள்ளைப்பூண்டா? இஞ்சி பூண்டு,
தயிர், இது எல்லாம் தாங்க பிரியாணிக்கு தேவையான பொருள்.
முதல்ல நல்ல சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி அதில் நறுக்குன வெங்காயத்தை போட்டு செவந்து வர வரைக்கும் வதக்கணும்.
எவ்வளோ நேரம் வேகணும்? வெங்காயம் தானே போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க. அது எவ்வளோ நேரம்? அது எப்படி அந்த நுர இதாகிற வரைக்கும் இதாகணுமா? செவந்து வரணும். இல்லை, அது செவந்து வரும். அது வரைக்கும் இது பண்ணுவீங்க.
அது செவந்த பிறகு காரத்துக்காக முதல்ல முழுசாக இருக்கிற பச்சை மிளகாய், அதோட தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும்.
அண்ணே
தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா செவந்து வெந்த பிறகு அதோடு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்க்கணும்.
ஓகே.
இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது தேவையான அளவு உப்பு. இவங்க இப்போ உப்பு போடுறது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு. இப்போ வந்து ஒரு இந்த அண்டாவுக்கு 2 சிப்பம், அதாவது 25 25 50 கிலோ அரிசி போடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவு அவங்க கையால் ஒரு 15 கை உப்பு போடுறாங்க.
ஆ
போட்டு திரும்ப வந்து அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க.
அண்ணா, இது என்னதுண்ணே? இஞ்சியா? வெள்ளைப்பூண்டா? இது இஞ்சியா? வெங்காயமா?
இதை எல்லாத்தையும் போட்டு திரும்பவும் நல்லா செவக்கிற வரைக்கும் ஒன்று போல் கிண்டி விடணும். அதோட தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கணும்.
இது இப்போ எவ்வளோ நேரம் கொதித்த பிறகு நீங்கள் அடுத்து கறி போடுவீங்க? இது எல்லாம் அரை மணி நேரம் நல்லா இதாகணும்.
பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் இப்போ எண்ணெயில் நல்லா சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒன்றா செவக்க வேக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பிரியாணிக்கு தேவையான அந்த அண்டாவுக்கு எவ்வளோ கறி வேணுமோ அதை எடை போட்டு அந்த அண்டாவில் கொட்டி அதையும் நல்லா கிண்டி விட்றாங்க.
கறியும் போட்டு அதோட சேர்த்து கிண்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த கறிக்கு தேவையான உப்பு அதுக்கு எவ்வளவுன்னு சேர்த்து ஒரு நிதானமாக, அதாவது 1 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி 100 கிராம் இருக்கிற அளவுக்கு உப்பு போடுறாங்க. அதையும் போட்டு நல்லா சேர்த்து கிண்டி விடணும்.
இவ்வளோ கறிக்கு எவ்வளோ உப்பு போடுவீங்க? படிக்கு படிக்கு ஒரு கை உப்பு. ஒரு கை உப்பு. ஒரு கைனா உங்களுக்கு அளவு மெஷர்மெண்ட் எவ்வளோதுன்றது தெரியும்.
இவங்க சமையலுக்கு எப்போதுமே நல்ல தண்ணி தாங்க. அதனால் மினரல் வாட்டர் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே, பிரியாணியாக இருந்தாலும் சரி கறியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இவங்க நல்ல தண்ணி மினரல் வாட்டர் மட்டுமே யூஸ் பண்ணுறாங்க. இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. அதோட பிரியாணி அரிசி, அதாவது பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணுறாங்க. அது போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கணும். நல்லா கிண்டணும்னா ரொம்ப போட்டு கிண்டக்கூடாதுன்றாங்க. ஏன்னா கறியோட அந்த கறி மசாலா இது எல்லாமே அந்த அரிசியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டுனா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் நல்லா ஒரு 2 மணி நேரம் ப்ராசஸிங்க்கு பிறகு இவங்க செஞ்சு வச்சிருக்கிற பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பாட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக பந்திக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அடுத்த ஒரு அண்டாவில் மாற்றி எடுத்து வைக்கிறாங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், பிரியாணி சூப்பராக செஞ்சுருக்காங்க. சரி, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சிக்கன் 65க்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போமா? மிளகாத்தூள், தயிர், முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதோடு சேர்த்து கறியையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும்.
அப்படியே மெதுவாக. ஆ.
manappatti முருகேசனாவே இந்த வேகுது பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் சுக்கா தாங்க ரொம்ப ஃபேமஸானது. அவங்கள்ட்ட இந்த சுக்கா வடிச்சுக்கிறதுக்கு வேறு ஆளே கிடையாது. இந்த சுக்காவுக்காகவே இவங்களுக்கு ஆர்டர் நிறைய வருது. சிக்கன் 65யும் ரெடி, சுக்காவும் ரெடி. அடுத்து இவங்கள்ட்ட இருக்கிற நல்லி குழம்பு இருக்குது, அதுக்கு தனி சுவையே இருக்குங்க. இந்த நல்லி குழம்பு இவங்க வந்து ரொம்ப இவங்க ஒரு வித்தியாசமாக நல்ல டேஸ்ட்டாக செய்கிறாங்க.
கிண்டுங்க கிண்டுங்க. அப்படி நல்லா மேலே எடுத்து எடுத்து போடுங்க.
இப்போ வந்து காலையில் வந்து 1500 பேருக்கு வெஜிடேரியன் டிஃபன் கொடுத்தோம். மதியம் 6000 பேருக்கு அசைவம். அசைவத்தில் வந்து பைனாப்பிள் அல்வா, முந்திரி அல்வா, அதுக்கப்புறம் வந்து மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, மட்டன் பால் கறி, மட்டன் குடல் கூட்டு, எலும்பு தால்ச்சா, எலும்பு கறி குழம்பு, சாதம், ரசம், மோர். அசைவத்தில் அதே மாதிரி 1000 பேருக்கு காளான் பிரியாணி, அதுக்கு குருமா, ஆறு வகை கூட்டு. சைவ சாப்பாடாக இருந்தாலும் அசைவ சாப்பாடாக இருந்தாலும் பொருள்களை வந்து நாங்களாகவே மொத்தமாக வாங்கி நாங்களே சிறப்பாக செயல்படுத்தாலும் விசேஷ வீட்டுக்காரங்களே வந்து பொருள்கள் வாங்கி கொடுத்து எங்களை வந்து பணியை மட்டும் செய்ய சொன்னாலும் பொருளில் காம்ப்ரமைஸ் கிடையாது. மட்டனில் வந்து ஒரு 100 கிராம் உள்ள ஒரு அளவுக்கு மட்டன் ஒரு கரண்டி வைக்கிறதுனால 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ கறி அப்படிங்கிற ரேஷியோவில் 500 கிலோ 550 கிலோ அரிசி 550 கிலோ கறி போட்டு இன்றைக்கி பிரியாணி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து சிக்கன் வந்து ஒரு லெக் பீஸ் ஒரு 80 கிராம் அளவுக்கு சாப்ஸ் வந்து 500 கிலோ அது மாதிரி 5000 பீஸ் வந்து இன்னைக்கு பொரியல் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து சுத்தமான MSR தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் வந்து இதயம் நல்லெண்ணெய், RMS கடலெண்ணெய், அந்த மாதிரி சுத்தமான ஆயில்கள், பூண்டு, இஞ்சி அனைத்தையுமே வந்து கைப்பக்குவமாக அதை வந்து சுத்தம் பண்ணி எந்த விதமான சாப்பிடக்கூடிய விருந்தினர்களுக்கு எந்த விதமான தொந்தரவு வராத அளவுக்கு பக்குவமாக செஞ்சு கொடுக்கறதுனால தான் தனி சிறப்பு எங்களுடைய இது.